அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். நாம் இந்த பகுதியில் பார்க்க இருப்பது ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் எனப்படும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அந்த நிகழ்வின் போது சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால், அதாவது சாதத்தினால் மூடி அலங்கரித்து வழிபாடு செய்யப்படும். அப்படி செய்யப்படும் அன்னாபிஷேகத்திற்கு உண்டான வரலாறு என்ன மற்றும் இந்த திருநாளில் சிவபெருமானை தரிசிப்பதால் நமக்கு ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஆண்டு ஐப்பசி மாத பௌர்ணமி 5/11/2025 புதன்கிழமை அன்று வருகிறது. அதாவது நவம்பர் 4ஆம் தேதி இரவு 9:43 மணிக்கு துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அன்றைய தினம் காலை 10:15 மணி முதல் அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது. பெரும்பாலும் அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலும் மாலை நேரத்திலேயே நடைபெறும். ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவதும் உண்டு. இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது மிக மிக விசேஷமானதாகும். பொதுவாக அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளிலேயே நடத்தப்படுவது வழக்கம். பரணி நட்சத்திரத்திற்குரிய அதிபதி சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அன்னாபிஷேகத்தை நாம் தரிசித்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும், முக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும். இப்போது நாம் அன்னாபிஷேகம் தோன்றிய வரலாறு பற்றி பார்க்கலாமா? முன்பு பிரம்மதேவரும் சிவபெருமானை போன்றே 5 தலைகளை கொண்டவர்தானாம். அதனால் அவர் தனது மனதில் தாம் சிவபெருமானுக்கு நிகரானவர் என்று கர்வம் கொண்டாராம். இதை அறிந்த சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை தனது கைகளால் கொய்தார். பிரம்மாவின் துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை பற்றி கொண்டதோடு ஈசனுக்கு பிரம்மஹத்தி தோஷமும் ஏற்பட்டது. கையை பற்றி கொண்ட கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறியது. அந்த கபால பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு நிறையும் போதுதான் சிவபெருமானின் கையை விட்டு அந்த கபாலம் பிரியும் என்பது அவருக்கான சாபமாக மாறியது. சிவபெருமான் காசிக்கு சென்று பிச்சை பாத்திரம் ஏந்தினார். அப்போது அவருக்கு அன்னை அன்னபூரணி அன்னமிட்டார். அன்னபூரணியின் அன்பால் கபாலம் அன்னத்தால் நிரம்பியது. பிரம்மனின் கபாலமும் கீழே விழுந்ததோடு சிவபெருமானை பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கியது. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி ஆகும். எனவே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுவதாக ஒரு ஐதீகம் உள்ளது.
கல்லிற்குள் இருக்கும் தேரை முதல் கருப்பை உயிர் வரை 8000 கோடி உயிர்களுக்கு உணவளிப்பவன் ஈசன். அதனை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. அன்று சிவலிங்கத்தை அன்னத்தினால் முழுமையாக மூடி ஆராதனைகள் செய்வதை தான் நாம் அன்னாபிஷேகம் என்கிறோம். ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறான். அது என்ன சாபம் என்று பிறகு பார்க்கலாம். இப்போது நாம் அன்னத்தின் பெருமை பற்றி பார்க்கலாமா? ஐப்பசி பௌர்ணமி நாளன்று அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் எனப்படும் சிறப்பு வழிபாடு லிங்கமூர்த்திக்கு நடத்தப்படுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னமான உணவை அளித்து பாதுகாக்கும் சிவபெருமானுக்கு சுத்தமாக சமைக்கப்பட்ட சாதத்தால் இறைவனை அலங்கரிப்பது இதன் சிறப்பம்சமாகும். அன்னம் பரபிரம்மம் என்பர். உணவை இறைவனாக பார்க்கிறது ஆன்மீகம். உடலை வளர்ப்பதுடன் உள்ளத்தையும் வளர்ப்பதுதான் அன்னம். இதனால் தான் ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. பிரசாதத்தை பிரசாதம் என சொல்ல வேண்டும். சாதம் சாதாரண உணவு. பிர என்றால் கடவுள். அதுவே கடவுளுக்கு படைக்கப்பட்டு விட்டால் அதில் உள்ள தோஷங்கள் விலகி பிரசாதம் ஆகிவிடுகிறது. இதனால் தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தி உணவளித்தனர். இதற்கு ஒரு கதை பார்க்கலாமா? முனிவர் ஒருவர் ஒரு தேசத்தின் ராஜாவை சந்தித்தாராம். அவரை வரவேற்ற அவன் தனி அறையில் தங்க வைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு போகும்படி கட்டாயப்படுத்தினான். முனிவர் மறுத்தார். இருப்பினும் நியமத்துடன் சமைத்து போடுவதாக வாக்களித்து சமையலுக்கும் தனி ஆட்களை ஏற்பாடு செய்தான் அரசன். முனிவரும் சாப்பிட்டார். பல வகை உணவுகளால் அவர் வயிறு மந்தமாயிற்று. தூக்கமும் வந்தது. சற்று நேரம் தூங்கி பின் கண் விழித்ததும் கண்ணெதிரில் இருந்த சுவரில் ஒரு முத்துமாலை தொங்கியதை பார்த்தார் முனிவர். உள்ளே சென்ற உணவின் தாக்கமோ என்னவோ, அதை எடுத்து வைத்துக் கொண்டால் என்ன என்று முனிவருக்கு தோன்றியது. எனவே அதை எடுத்து தன் வஸ்திரத்தில் முடிந்து வைத்துக் கொண்டார். சற்று நேரம் கழித்து ராஜாவிடம் விடைபெற்று தன் ஆசிரமத்துக்கு போய்விட்டார். அவர் சென்ற பிறகுதான் மாலை காணாமல் போன விஷயம் வெளிப்பட்டது. அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்தனர். அந்த அறைக்கு வந்து போன அப்பாவிகளுக்கெல்லாம் உதை விழுந்தது. ஆனால் அவர்களோ ஒரே அடியாக மறுத்தனர். முனிவர் மீது சந்தேகம் என்ற சிந்தனை கூட யாருக்கும் வரவில்லை. ஏனென்றால் அவர் முற்றும் துறந்தவர் என்பதில் எல்லோருக்கும் முழு நம்பிக்கை. அன்றிரவு முனிவருக்கு வயிறு கடமுடா என்றது. வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. வயிறு குறைய குறைய மனசும் பழைய நிலைக்கு அவருக்கு வந்தது. அவசரப்பட்டு தப்பு செய்து விட்டோமே, விசாரணையில் அப்பாவிகளெல்லாம் அடி வாங்கியிருப்பாரே, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, ராஜாவிட இதை ஒப்படைத்து கொடுக்கிற தண்டனையை பெற்றுக்கொள்வோம் என்று ராஜாவை பார்க்க சென்றார் முனிவர். ராஜாவிடம் உண்மையை சொல்லி மாலையை ஒப்படைத்தார்.
ஆனால் ராஜாவோ, யாரோ ஒருவன் இதை திருடி உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறான். அவனை காப்பாற்ற நீங்கள் திருடியது போல் நாடகமாடுகிறீர்கள். நீங்களாவது திருடுவதாவது இதை கேட்கவே மனம் சகிக்கவில்லை என்று சொன்னான். அவ்வளவு நம்பிக்கை முனிவர்கள். ஆனால் முனிவரோ தன் கருத்தில் விடாப்பிடியாய் நின்றார். சரி, ராஜா அவரிடம் சொன்னார், நீங்கள் சொல்வது உண்மையாயிருந்தால் அதற்கும் ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டும். அது பற்றி உங்களுடைய அறிவுக்கு ஏதாவது புலப்படுகிறதா என்று கேட்டாராம். உடனே முனிவர், மன்னா, நேற்றைய உணவை சமைத்தது யார்? அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் எந்த வழியில் வந்தன என சொல் என்றார். சுவாமி, திருடன் ஒருவன் ஒரு அரிசி கடையை உடைத்து மூடையை தூக்கிச் சென்ற போது பறிமுதல் செய்த அரிசி அது. அரிசிக்குரியவர் உரிய ஆவணம் தராததால் அரண்மனை கிட்டங்கியில் சேர்க்கப்பட்டது என்றார். பார்த்தாயா, திருட்டு அரிசியை சாப்பிட்டதால் திருட்டு புத்தி வந்துள்ளது என்றார் முனிவர். அப்படியே இருந்தாலும் கூட அப்படி ஒரு அரிசியை சமைக்க காரணமான நான் தான் குற்றவாளி என்று ராஜா முனிவரை அனுப்பிவிட்டாராம். உணவு பயிரிடும் விதம், பயிரிடுபவர், சமைப்பவர் இவற்றை பொறுத்தே சாப்பாட்டின் தரம் அமையும். அதை சாப்பிடும்போது அந்த குணநலன்கள் மனிதனை தாக்கும். அதனால்தான் இறைவனுக்கு படைத்து பிரசாதமாக நாம் சாப்பிடுகிறோம். பயிரிடும் போதும் சமைக்கும் போதும் சாப்பிடும் போதும் நல்லதையே சிந்தித்தால் நாம் உண்ணும் உணவே பிரசாதமாகிவிடும். இப்போது நாம் சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபம் என்ன என்பது பற்றி பார்க்கலாமா? சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டியதால் மாமனார் தட்சனால் உடல் தேயட்டும் என்ற சாபம் பெற்றானாம். அதனால் சந்திரனுக்கு ஒவ்வொரு கலையாக தேய ஆரம்பித்தது. அவன் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூரில் உள்ள சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் தட்சன். உடனே அவன் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய துவங்கினான். அவன் மேனியின் ஒளி நாளுக்கு நாள் மங்க துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சம் இருக்கும் போது சிவனார் அவன் அன்பால் மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார். கொடுத்த வாக்கை மீறிய அவனுக்கு 16 கலைகளும் கிடைக்க பெற்றாலும் முழு பொலிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவனது ஒளி தினமும் தேயும், முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போது நடக்கும், ஒரு சுழற்சியாக இருக்கும் என்று எல்லாவற்றையும் சொல்லி அருளினார் சிவபெருமான். திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. அக்டோபர் மாதத்தில்தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல். நவகிரகத்தில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். இப்போது நாம் அன்னாபிஷேகத்தின் சிறப்புகள் என்ன என்பது பற்றி பார்க்கலாமா? அம்பிகை பாகன் எப்போதும் அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு 11 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை என்னவென்றால் தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன. இவற்றுள் மிக சிறப்பானது அன்னாபிஷேகமே. அன்னம் பிராணன் என்றும் அகமன்னம் என்றும் வேதங்கள் போற்றுகின்றன. ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்தே அவனது மனம் இருக்கும் என்கின்றன நமது உபநிடதங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கலாகாது என்பதை உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீக தன்மையை எடுத்து காட்டவுமே அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, நமது பேரண்டம் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு என்னும் பஞ்சபூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் என்ற திருமூலர் வாக்குப்படி நமது உடலும் பஞ்சபூதங்களுக்கும் தலைவன் சிவபெருமான். அந்த பஞ்சபூதங்களை சரியான வகையில் செயல்பட செய்து உயிர்களுக்கு உணவும் நீரும் குறைவின்றி கிட்ட அருள் செய்த ஈசனுக்கு நன்றி சொல்லும் வகையிலும் நாட்டிலும் வீட்டிலும் எந்த காலத்திலும் உணவு பஞ்சம் வராமல் இருக்கவும் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தினர். அன்னம் என்பது பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் உண்டாவது. நிலத்தில் விழும் நெல் ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழை நீரின் உதவியால் வளர்ந்து காற்றினால் கதிர் பிடித்து சூரியனின் வெப்பத்தீயினால் பால் இறுகி விளைச்சலை தருகிறது. காற்றின் உதவியுடன் கதிரடித்து எடுக்கப்படும் நெல் உமி நீக்கப்பட்டு அரிசியான பின் மண்ணாலான பானையில் நீரில் இடப்பட்டு காற்றின் துணையால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்தின் கீழுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவாகிறது. அந்த அன்னத்தினால் செய்யப்படுவதால் தான் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. இப்போது நாம் அன்னாபிஷேகம் செய்யும் முறை பற்றி பார்க்கலாமா? ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் முதலில் 5 வகையான பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யப்படும். சமீப காலமாக அன்னாபிஷேகத்தின் போது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி, கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வது வழக்கமாக இருக்கிறது. சிவலிங்க திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை, மேற்பகுதி பானம் சிவபாகம். அன்னாபிஷேகம் சிவலிங்க திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாகவே செய்யப்படும். இந்த அபிஷேகம் மட்டும்தான் 2 நாழிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் யஜுர் வேத பாராயணமும் ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணமும் நடைபெறும். நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதமிருக்கும் 5 வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்து கோவில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். மனிதர்களால் தாங்க முடியாத அதிர்வுகள் அதிகம் இருக்கும் என்று கருதுவதால் அதை பிரித்து குளத்தில் இருக்கும் மீன்களுக்கும் புழு பூச்சிகளுக்கும் பட்சிகளுக்கும் பசுவுக்கும் கொடுத்த பின் எஞ்சிய அடிப்பாகம் சோறு மனிதன் தாங்கவல்ல அதிர்வுகளை பெற்றுள்ளதால் அதைத்தான் நமக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வார்கள் என்பது ஐதீகம்.
சோறுதான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் சொல்வதுண்டு. நாம் உண்ணும் அன்னமே ஆண்டவன், அவனே இதில் இருக்கிறான், நமக்கு படியளப்பவன். பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் அன்னத்தில் சில கோவில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். ஈசனை அன்னாபிஷேகத்தில் வழிபட்டால் உணவுக்கு குறைவின்றி படியளப்பான். நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் அன்னாபிஷேக ஈசனை மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள். ஈசனுக்கே படியளந்த அன்னபூரணியின் ஆசிகளும் கிட்டும். ஊனுடம்பில் குடிகொண்டவனே ஊழ்வினை பாராது படியளந்திடு. மாமன்னன் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய போது அன்னாபிஷேகத்தை தொடங்கி வைத்தான் என்பது கல்வெட்டில் உள்ளது. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.